Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான உதிரி உதிரியாக புளிப்பும் காரசாரமும் சேர்ந்த ஒரு சூப்பரான சேமியா ரெசிபி செய்ய போகிறோம். சேமியா ரெசிபினா நார்மல் சேமியா இல்லைங்க, சோள சேமியா. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அணில் சேமியாவில் வந்து சோள மாவு சேமியா வாங்கியிருக்கிறேன். இதை வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் சேமியா விட இந்த சேமியா செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு இது கூட சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கட்டும். இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து வந்தோடனே நம்ம வந்து பொடியாக நறுக்கினா பெரிய வெங்காயம் ஒரு 2 இதை கூட சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வந்து செவக்க வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூட வந்து ஒரு தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ரவை உப்புமா, கோதுமை ரவை உப்புமா அந்த மாதிரி இது வந்து சோள மாவு சேமியா வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு தாட்டி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், மிச்சம் வைக்காத சாப்பிட்ருவாங்க. நல்லா வணங்கி வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம என்ன சேர்த்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 பட்டை, பிரியாணி மசால், இது பிரியாணி தழை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2, இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கறி லீஃப் வந்து ஒரு கொத்து. பார்த்தீங்கன்னா இது கூட வந்து கரம் மசால் வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ கரம் மசால் போட்டோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா இதையும் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து இந்த எப்பயுமே சேமியாவுக்கு நிறையா தண்ணி சேர்க்காதீங்க. ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம்.
டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகம் வேணாம். எப்பயும் வந்து சேமியாவுக்கு நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துனீங்கன்னா ரொம்ப வந்து கொல கொலன்னு வரும். கம்மியாக தண்ணி சேர்த்துனீங்கன்னா உதிரி உதிரியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சேமியாவை இது கூட சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, தனியாக வந்து சோள சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வறுத்து வச்ச சேமியா தான், அதனால் நம்ம தனியாக வறுக்க தேவையில்லை. தனியாக வந்து நம்ம ஒரு பவுல்ஸில் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சு எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, அதே உதிரியாக தான் இருக்கும். எல்லாம் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கலர் கலரிக்கோங்க. உப்பெல்லாம் சரியாக போச்சான்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட் இருக்கும். நம்ம ஏன்னா கரம் மசாலாலாம் சேர்த்திருக்கோம் பார்த்திங்களா, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்திருக்கிறோம். இது டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக சோள சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை எலுமிச்சை பழம் இது மேலே அப்படியே லைட்டாக நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் தேவையில்லை, அரை எலுமிச்சை பழம் சின்ன சைஸ் தான் சேர்த்துறேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு சுவையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக. எலுமிச்சை பழம் வேணான்னா நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். பவுல்ஸுக்கு மாற்றி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சூப்பராக பாருங்கள், உதிரி உதிரியாக சோள சேமியா ரெடி ஆயிடுச்சு. பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். சேமியா சூப்பராக உதிரி உதிரியாக சோள சேமியா சூப்பராக வந்திருக்குது. நமக்கு இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழம்லாம் ஊற்றுறோம் பார்த்திங்களா, சாறு அப்படியே வந்து புளிப்பும் அப்படியே காரசாரமும் சேர்ந்து கரம் மசாலாலாம் போட்டிருந்ததுனால காரசாரமும் சேர்ந்த டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக நல்லா வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.